Puratchikayal நேயர்களுக்கு வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு Puratchikayal YouTube channel மீண்டும் தன்னுடைய பணியை தொடர இருக்கிறது. இன்று ஒரு முக்கியமான ஒரு நெருக்கடியான கட்டத்திலே இன்று ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். குறிப்பாக மீனவர்களை அழிப்பதற்காக பல்வேறு பாகாசுர திட்டங்களை எல்லாம் இங்கு இருக்கக்கூடிய கார்ப்பரேட் முதலாளிகள் மத்திய மாநில அரசுகளின் துணை கொண்டு நடைமுறைப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே மீனவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறு அம்சம் கூட நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது என்பதைத்தான் இங்கே பதிய வைக்க இன்றைய விருந்தினர் வந்திருக்கிறார். CRZ என்கிற கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணையிலே CSZMP என்கிற வரைவு கடற்கரை மண்டல அறிவிப்பாணை என்கிற அந்த ஒரு திட்டத்தை 2019 நிறைவேற்ற சொல்லி மீனவர்களுடைய வழக்கின் காரணமாக, சட்ட போராட்டத்தின் காரணமாக NGT என்று சொல்லக்கூடிய தேசிய பசுமை தீர்ப்பாயம் அறிவித்த அறிவிப்பை இன்று வரை நடைமுறைப்படுத்தாமல் மத்திய மாநில அரசுகள், நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல, இந்த கடற்கரை முழுவதையுமே கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கத்தான் இந்த கிடப்பிலே போட்டிருக்கிறார்களா என்கிற கேள்வி எழுகிறது. அந்த வகையிலே இது குறித்து விளக்கமாக நம்மிடம் பேசுவதற்காக நெய்தல் மக்கள் கட்சியின் தலைவர் கு பாரதி அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ 1991 வந்து CRZ வருது. அதுக்கு பிறகு 2009 வந்து CMZ என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்காக அன்றைய மத்திய அரசாங்கம் ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அதுல மிகப்பெரிய அளவிலான மீனவர்களுக்கு எதிராக பல்வேறு சட்ட திருத்தங்கள் இருந்ததன் காரணமாக ஒட்டுமொத்தமாக மீனவர்கள் போராட்டம், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவ அமைப்புகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் தங்களுடைய எதிர்ப்புகளை நேரடியாகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்தும் அதற்காக அமைக்கப்பட்ட குழுக்களை சந்தித்தும் பேசிய ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடந்துச்சு. அதன் காரணமாக மீனவருடைய கோரிக்கையை ஏற்று மீண்டும் CRZ என்கிற சட்டம் தான் வேண்டும் எங்களுக்கு என்று கேட்டதன் காரணமாக 2011 CRZ மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்குள்ளாக இந்த CSZMP என்கிற விஷயம் வந்து 2019 வருது. 2019க்கும் இன்னைக்கு வந்து 2024 ஆயிடுச்சு. இத்தனை வருடங்களாக அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் இந்த அரசுகள் பாராமுகமாக இருக்க காரணம் என்ன? இதற்காக அவர்கள் எடுத்த முயற்சிகள் என்ன?
தமிழகத்தில் கடல் கடற்கரையோட சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காகவும் மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய பாரம்பரிய மீனவர்களின் வாழ்வுரிமையை பாதுகாக்கக்கூடிய வகையில், குறிப்பாக தமிழகத்தில் 14 கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மீனவர்களோட வாழ்வாதாரத்துக்கு எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது, பாதிப்பு இல்லாமல் வளர்ச்சிகளை படிப்படியாக கொண்டு வர்றதுக்காக கொண்டு வந்தது கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணை. இது நீங்கள் சொன்னது போல் 1991இல் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. மத்திய அரசுக்கே கடற்கரையோட சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கும் பாரம்பரிய மீனவர்களோட வாழ்வுரிமை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த அறிவிப்பாணையை பயன்படுத்தணும்னு சுற்றுச்சூழல் சட்டம் சொல்லுது. ஆனால் இன்றைய படிப்படியாக இன்றைய காலகட்டத்தில் கடல் கடற்கரையை வந்து வணிகமயமாக்கணும், அதை வந்து பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பெரும் முதலாளிகளை கடற்கரைக்கு கொண்டு வரணும், அவர்களோட திட்டங்களையும் அவர்களுக்கான தொழில்களையும் கடற்கரையை பயன்படுத்தணும், அதே போல் கடல் சார்ந்த சுற்றுலாவை வந்து ஊக்குவிக்கணும். இப்படி கடலை வந்து முழுக்க முழுக்க வணிகமயமாக்க அப்படின்ற நோக்கத்தோடவே பல முறை இந்த கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணைன்னு சொல்லக்கூடிய CRZ 1991ஐயே பல முறை திருத்தினாங்க. இதனால் மீனவர்களுக்கு மிக கடுமையான பிரச்சனைகள் ஏற்பட்டது. இந்த CRZன்னு சொல்லக்கூடிய கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணையை செயல்படுத்தணும் அப்படின்னா அதை செயல்படுத்துறதுக்கான ஒரு சட்டமும் அதுக்கான வரைபடமும் ஒன்று தேவை. அதுக்கு பேர் தான் CZMPன்னு சொல்லக்கூடிய கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம். முதல் முதல்ல 1991இல் வந்த அந்த CRZ செயல்படுத்துறதுக்கான திட்டமும் அதுக்கான வரைபடத்தையும் 1996இல் தான் முதல் முதல் வெளியிட்டாங்க. அதிலிருந்து தான் இந்த படிப்படியாக கடற்கரையை வந்து எப்படியெல்லாம் டெவலப் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் கொண்டு வந்தாங்க. ஆனால் 1991இலிருந்து இன்றைக்கி 2024 வரைக்கும் எந்த நோக்கத்துக்காக இதை பயன்படுத்தணுமோ அந்த நோக்கத்தை வந்து அறவே கைவிட்டுட்டு முழுக்க முழுக்க வணிகமயமாக்கணுன்ற நோக்கத்தோடவே பல முறை திருத்தங்களை கொண்டாடுறாங்க. அதில் ஒன்று தான் நீங்கள் சொன்னது போல் 2007லேருந்து அந்த 2009க்குள்ளே MS Saminathan தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த கடற்கரை மேலாண்மை அறிவிப்பாணைன்னு ஒன்று கொண்டு வரதுக்கான முயற்சி, அது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி அதை அறவே நம்ம நிற்க வச்சோம். அதுக்கப்புறம் 2011இல் இதே CRZ 2011 அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பாணையை கொண்டாடுறாங்க. இதில் 91இல் இருந்த நமக்கான பாதுகாப்பு அம்சங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைக்கப்பட்டு முழுக்க கடற்கரையை மற்றவங்க பயன்படுத்தக்கூடிய வகையில் நிறைய திருத்தங்களை வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தாலும் அதற்கான கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் வந்து இன்னும் தயாராகலை. அது 96 திட்டத்தை வச்சு 2011 CRZ வச்சு தான் கொண்டு போக முடியும். இதுக்குன்னு புதுசாக பண்ணாததுனால இன்னும் பழைய விஷயத்தையும் வச்சே பண்ணிக்கின்னு இருந்தாங்க. 2018இல் புதுசாக ஒரு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டத்தை வந்து உருவாக்குறாங்க. அதுக்குன்னு வரைபடத்தை கொண்டாடுறாங்க. அந்த நேரங்களில் தமிழகம் முழுவதும் நம்ம வந்து ஏற்கனவே 2011 மீனவர்களோட வாழ்வுரிமையை பாதுகாக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு மீனவர் கிராமங்களோட பேரை வந்து அந்த வரைபடத்தில் கொண்டாங்கன்னாங்க. அதே போல் கடற்கரையில் மீனவ மக்களுக்கான பொது பயன்பாட்டு இடங்கள், அது பொது சொத்துக்களாக இருக்கட்டும், பொது பயன்பாட்டு இடங்கள்னு சொல்ல கூட படகுகள், பைப்பர் படகுகள் நிற்க வைக்கக்கூடிய இடங்கள், மீன்களை வளர்த்தக்கூடிய இடங்கள், மீன் அங்காடிகள், எதற்கெல்லாம் மீனவர் மக்கள் கடற்கரையை பயன்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரிய விஷயம். ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது மீனவருக்கான குடியிருப்பு அப்படின்ற ஒரு குடியிருப்புக்கான அந்த இடங்களை வந்து அடையாளப்படுத்தணும். அந்த கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கோவில்கள், பள்ளிக்கூடங்கள், சமூக நலக்கூடங்கள், மீன் அங்காடிகள், இந்த மாதிரியான விஷயங்களையும் அதில் பதிய வைக்க சொல்லியிருக்காங்க. கடலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில் மற்றும் மீன் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களெல்லாம் அந்த வரைபடத்தில் கொண்டாட சொன்னாங்க. இது 2011 சொல்லி 2018 இவங்க வெளியிடக்கூடிய அந்த கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் 2018 கூட இதை பண்ணலை. இதை பண்ணலை என்ன ஒன்று, அப்போவே ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் சென்னையிலையும் சரி செங்கல்பட்டுலையும் சரி மிகப்பெரிய எதிர்ப்புகளை நம்ம வந்து கொண்டு போகிறோம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தாண்ட கிட்டத்தட்ட எண்ணூர்லேருந்து இங்கே நைனாக்குப்பம் வரைக்கும் இருக்கக்கூடிய 40க்கும் மேற்பட்ட மீனவர் கிராமங்களை ஒன்று திரட்டி நம்ம மயிலை நொச்சிக்குப்பம் மீனவர் கிராம சபை சார்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் நம்ம மிகப்பெரிய போராட்டங்களை வந்து நம்ம அந்த நேரத்துலேயும் நம்ம நடத்தணும். நடத்தின பிறகு கூட அந்த அறிவிப்பாணையை வந்து அவங்க அவசர அவசரமாக திட்டத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2019 இன்றும் இப்போ வந்திருக்கக்கூடிய கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணைன்றது முழுக்க முழுக்க மீனவரோட வாழ்வாதாரத்தை மிக கடுமையாக பாதிக்கக்கூடிய வகையிலையும் நினைச்ச கடலில் எல்லா மண்டலங்கள்லையும் அரசு கொண்டு ஒரு 4 முக்கியமான திட்டங்களோட பேரில் எந்த இடத்துல வேணாலும் நாங்கள் வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வர முடியும் என்ற மாதிரி இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து இப்போ செயல்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த CZMPன்னு சொல்லக்கூடிய கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் இந்த 2019க்கு கீழே இதை வந்து செய்யணும். இதுக்கும் அவசர அவசரமாக பல்வேறு இந்த தொழில் நிறுவனங்களோட அழுத்தத்தில் அவசர அவசரமாக கடந்த ஆண்டு 2023 ஆகஸ்ட் மாதத்தில் வந்து வரைபடங்களை வந்து வெளியிடுறாங்க. வெளியிட்டுட்டு கருத்து கேட்பு கூட்டங்களையும் குறிப்பாக தமிழகத்தில் 14 கடலோர மாவட்டங்கள் இருக்குது. அதில் சென்னை, திருவள்ளூரை மட்டும் விட்டுட்டு 12 மாவட்டங்களுக்கான கருத்து கேட்பு கூட்டங்களையும் அறிவிச்சிட்டாங்க. அப்போ நம்ம அந்த வரைபடங்களெல்லாம் போய் எடுத்து
அதாவது எதிர்ப்பு எங்க பெரிய அளவில் இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்களோ அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடங்கள்ல பண்றாங்களா?
இல்லை, இந்த இடத்துல வந்து ஒரு வழக்கு ஒன்று இருந்ததுனால தற்சமயம் இந்த ஒரு வரைபடத்தை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்துக்கும் நடத்துகிறாங்க. ஆனால் இந்த இது வரைக்கும் வெளியிட்ட அந்த 12 கடலோர மாவட்டங்களில் எடுத்து பார்க்கும்போது நம்ம வந்து 2018 நாம் எந்த குற்றங்களை எந்த குறைகளை வந்து நம்ம வச்சோமோ அந்த குறைகள் அப்படியே தான் இருக்குது. அதில் ஒன்றை கூட சரி பண்ணலை. அதில் வந்து பாரம்பரிய மீனவரோட வாழ் உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கு எந்தெந்த அம்சங்கள்லாம் அதில் பண்ணணும்னு நினச்சோமோ எதையுமே பண்ணலை. இப்போ இந்த தடவை வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் இதையெல்லாம் கொண்டு போய் நம்ம வச்சோம். அதே போல் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரை நேரில் போய் பார்த்துட்டும் நம்ம இந்த வரைபடம் வந்து முழுமையாக வந்து நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். மீனவர்களுக்கு CRZ 2019 பிரகாரம் எந்தெந்த அம்சங்கள்லாம் மீனவர்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் இருக்கணுமோ அது எதுவுமே அதில் இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனவர்களோட குடியிருப்புகள், மீனவ கிராமங்களோட பேர் கிடையாது. அதுக்கப்புறம் கடற்கரையில் பயன்படுத்தக்கூடிய அந்த பொது பயன்பாட்டு இடங்களோ பொது சொத்துக்களோ கிடையாது. கிராமத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சமூக கட்டமைப்பு இல்லை. கடலில் பார்த்தீங்கன்னா மீன் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களோ தொழில் செய்யறங்களோ எதுவுமே இல்லாமல் இருந்தது. அதனால் அன்னைக்கு வழக்கை வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் போட்ட வழக்கு வந்து உடனடியாக இந்த கருத்து கேட்பு கூட்டங்களை நிறுத்தணும், ஒழுங்காக இந்த CRZ 2019 விதிகளுக்கு உட்பட்டு இந்த கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் மற்றும் இந்த வரைபடத்தை தயாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மீன்வளத்துறையை கூப்பிட்டுட்டு பல்வேறு இடங்களில் மீனவ பிரதிநிதிகளை வச்சுட்டு உடனடியாக அதுக்கான செய்கிற வேலை போச்சு. இப்போ இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்துன்னு இருக்குது அந்த ப்ராசஸ், இன்னும் முழுமையாச்சான்னு தெரியல. இப்போது கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வருது. தேசிய பசுமை தீர்ப்பாயம் சொன்னபடி நாங்கள் இந்த வரைபடத்தை முடிச்சிட்டோம், மீனவர்களோட கோரிக்கையெல்லாம் நாங்கள் முழுமையாக கொண்டு வந்துட்டோம், அதனால் உடனடியாக இந்த CSMPன்னு சொல்லக்கூடிய கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் மற்றும் இந்த வரைபடத்தை வெளியிடுறதுக்கு எங்களுக்கு அனுமதியை கொடுங்கன்னு வந்திருக்கு. இப்போ நம்மளோட இது என்னென்னா, ஒரு விஷயத்தை எந்த நோக்கத்துக்காக இதை தடை செஞ்சு நீங்கள் இதை எல்லாத்தையும் முழுமையாக பண்ணிவிட்டு அந்த மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு அவங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளியிடுங்கன்ட்டு தேசிய பசுமை தீர்ப்பாயம் சொல்லியிருக்கு. ஆனால் அதுக்கு மாறா இன்னை வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், 13 ஆண்டுகளாக நீங்கள் சொல்லும் போது கூட சொன்னீங்க, 13 ஆண்டுகளாக பண்ணலை என்ற ஒரே ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மீனவர் கிராமத்துக்கும் நீண்ட கால வாழ்வாதாரத்துக்கான குடியிருப்புக்கான திட்டங்களை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் நம்ம போய் கொடுத்துருக்குறோம். மாநில அளவில் நடந்த கூட்டங்களில் நம்ம இதை முன் வச்சிருக்கோம், மீன்வளத்துறைக்கிட்ட முன் வச்சிருக்கோம், இப்போ சுற்றுச்சூழல் துறைக்கிட்ட நம்ம முன் வச்சிருக்கோம். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு மீனவர் கிராமத்தில் கூட நீண்டகால குடியிருப்பு திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்கான எந்த பணியுமே நடக்கலை. அதை செய்யாமல் மத்திய அரசோட அழுத்தமாக இல்லை மாநில அரசோட ஏகப்பட்ட திட்டங்களை கையில் எடுத்துக்கின்னு கடற்கரையில் கொண்டு வரதோட அந்த அழுத்தமாக என்னன்னு தெரியல, அரைகுறையாக இப்போ அந்த CSMP வந்து வெளியிடணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்மள
இல்லை, எனக்கு அதில் தான் ஒரு இடமறித்த ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இது இரு துருவமாக பார்க்குறேன். இப்போ என்னன்னா வந்து ஒன்று, அரசாங்கம் வந்து செய்ய வேண்டிய வேலை, இத்தனைக்கும் மத்திய அரசினுடைய திட்டம், இதை மாநில அரசினுடைய மேற்பார்வையில செய்ய சொல்லி அவங்க தமிழக அரசினுடைய அதிகாரிகள் துணையோட இதை செஞ்சு முடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு செய்யலை அப்படின்னும் போது நீங்க சொல்லக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்கள், இப்போ கார்பரேட்டுகளோடு சேர்ந்து இங்க நடத்தக்கூடிய பல்வேறு திட்டங்கள், அதாவது குறிப்பாக வந்து உதய மின் திட்டம் மாதிரியான விஷயங்களா இருக்கலாம், அல்லது வந்து கடற்கரை சார்ந்து வரக்கூடிய கடற்கரை குடிநீராக்கும் திட்டங்களா இருக்கலாம், அல்லது நீலக்கொடின்ற ப்ளூ பிளாக்ன்ற பேரில் வரக்கூடிய கடற்கரைகளை இந்த அரசு அதை வந்து கான்ட்ராக்டர்கள் கையில் கொடுத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய திட்டங்களாக இருக்கலாம். அதே மாதிரி ஹாச்சரிஸ்ன்னு சொல்லக்கூடிய மீன் இறால்கள் பொறிக்கக்கூடிய பண்ணைகளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். இன்னும் சொல்ல போனால் இது பெரிய அளவில் இருக்கு. அது மாதிரி கடல் காற்றாலைகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்படி கடலையும் கடற்கரையையும் வந்து கார்பரேட்டுகளோட இவங்க எல்லாமே சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒருபடி மேலாக நான் பார்த்தோம்னா கடந்த ஆண்டு நடந்த ஒரு மீட்டிங்ல வந்து எ.வ. வேலு அவர்கள் பேசும்போது இந்த மாதிரி சிறு துறைமுகங்கள் கடற்கரைகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம், அந்த ஓப்பனாக இருக்கு, நீங்க வந்து யார் எந்த முதலாளிகளும் எங்களை அப்ரோச் பண்ணலான்ற மாதிரியான ஒரு இதை வந்து சொல்லியிருந்தார். இது எல்லாமே மீனவர்களுக்கு எதிரான ஒரு சமிக்ஞையா தெரியலையா? அப்ப இதன் காரணமாக அரசு மெத்தனமாக இருக்கிறதான்றதான் என்னுடைய கேள்வி.
இப்போ நம்ம இந்த தொடங்கும் போதே முதல்ல அதை தான் சொன்னோம். எந்த நோக்கத்துக்காக மத்திய அரசு இந்த கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணையை கொண்டு வந்ததோ அந்த நோக்கத்தை விட்டுட்டு முழுக்க முழுக்க கடலையும் கடற்கரையும் வணிகமயமாக்கணும். இதில் பன்னாட்டு முதலாளிகளை வந்து கடற்கரைக்கு கொண்டு வரணும், பல்வேறு தொழிற்சாலைகளை வந்து கடற்கரையில் கொண்டு வரணும், பல்வேறு சுற்றுலாவுகளை வந்து கடற்கரையில் கொண்டு வரணுன்ட்டு இப்போ இருக்கக்கூடிய அந்த CRZ 2019ன்றது முழுக்க முழுக்க ஏகப்பட்ட திருத்தங்களை பண்ணிவிட்டு கடல் அலை அடிக்கக்கூடிய இடங்களில் கூட சுற்றுலாவுக்காக எதையும் செய்யலாம் என்னக்கூடிய வகையில் இன்றைக்கி இருக்குது. இனி மீனவ மக்கள் கடற்கரையில் வாழ முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. கடலை வந்து தனியாருக்கு ஃப்ளாட் போட்டு விற்கக்கூடிய வகையில் குத்தகை, நீண்ட கால குத்தகை விடுறதுக்கு வெளிப்படையாகவே அரசு வந்து ஒரு பத்திரிகையில் விளம்பரத்தை கொடுத்து கடல் வந்து யாருக்கு வேணுமோ நீங்கள் நீண்ட கால குத்தகைக்கு எடுக்கலான்ற ஒரு சூழல் ஓடிக்கின்னு இருக்குது. இப்படியான சூழலில் 2011லேருந்து சொல்லின்னு இருக்காங்க, மீனவ மக்களோட உரிமைகளை வந்து நீங்கள் வந்து அதில் முழுமையாக கொண்டாங்க. அதில் ஒரு உரிமையை தான் நம்ம திருப்பி திருப்பி பேசிக்கிறோம். இந்த நீண்ட கால வாழ்வாதாரத்துக்கான குடியிருப்பு திட்டங்கள். இதுக்காக நம்ம ஊரூர் குப்பத்தை சேர்ந்த பாளையன் அவர்கள் கடந்த மே மாதம் இதே தேசிய பசுமை தீர்ப்பத்தில் மறுபடியும் ஒரு வழக்கை போட்டு இது வரைக்கும் இது சம்பந்தமாக எந்த பணிகளும் தொடங்கலை, அதனால் கண்டிப்பாக மீனவ மக்களுக்கான நீண்ட கால வாழ்வாதாரத்துக்கான குடியிருப்பு திட்டங்களை வந்து பண்ண சொல்லுங்க அப்படின்ட்டு அவர் ஒரு வழக்கை போடுறார். அந்த வழக்கில் மே மாதம் வந்த அந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட தீர்ப்புலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைவு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் வந்து இப்போ தயார் பண்ணக்கூடிய வேலை நடந்துக்கின்னு இருக்குது. நிச்சயமாக இதையும் அதுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலையை பார்க்கணுன்ட்டு தீர்ப்பை சொல்லிட்டாங்க. சொன்னாங்களே தவிர ஜூன் ஜூலை ஆகிப்போச்சு. 14 கடலோர மாவட்டம் எந்த கிராமத்திலையும் மீன்வளத்துறை மூலமாகவோ வருவாய்த்துறை மூலமாகவோ எந்த மீனவ மக்களையும் அணுகுன மாதிரி எங்களுக்கு தெரியவே இல்லை. அப்படி இருக்கும்போது கடந்த வாரம் ஒரு நாளிதழில் வந்து நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், சட்டப்படி வரைபடத்தை நாங்கள் தயார் பண்ணியாச்சு, வெளியிடுறதுக்கு எங்களுக்கு அனுமதியை கொடுங்கன்னு இப்போ ஒரு மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறது. எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் என்றது தான் நம்ம வந்து கொண்டு போகணும். இந்த விஷயத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய 14 கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நம்ம மக்கள் வந்து நம்மளோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரே அம்சம் கடல், கடலாளிக்கே, கடற்கரை மீனவருக்கே நம்ம சொல்லலாம். ஆனால் எந்த இடத்துலையும் நமக்கான உரிமை இல்லை இல்லை என்றது இப்போ நம்ம சமீப காலத்தில் நம்ம எல்லாருமே உணர்ந்துக்கின்னு இருப்போம். நமக்கான கடல்லையும் சரி கடற்கரையிலையும் சரி நமக்கான உரிமைன்றது இந்த கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணை இதில் 2011 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், அதில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சின்ன அம்சம் என்றது மீனவ மக்களுக்கான இந்த குடியிருப்புகளை வந்து அடையாளப்படுத்தணும், மீனவர்களுக்கான பொது சொத்துங்களை அடையாளப்படுத்தணும், கடலில் எங்கே மீன் இனப்பெருக்கம் செய்து மீனவ மக்கள் எங்கெல்லாம் மீன்பிடி தொழில் செய்கிறாங்க என்ற இந்த அம்சங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம பதிய வைக்கிறது மட்டும்தான் எதிர்காலத்தில் கடலையும் கடற்கரையும் நாம் மட்டுமில்லை நம்மளோட சந்ததிகள் வந்து பயன்படுத்துக்கான ஒரு மிகப்பெரிய அம்சமாக இருக்கும் என்றதை திரும்ப திரும்ப சொல்லிக்கின்னு இருக்கோம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்றது நீண்ட கால குடியிருப்பு திட்டம் என்றது ரொம்ப முக்கிய விஷயம். இதை யாருமே இதை பண்ணலை. இதை பண்ணாமல் ஒருவேளை தமிழக அரசு மத்திய அரசு நிர்பந்தம் பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களோட நிர்பந்தத்தில் இந்த வரைபடத்தை அவசர அவசரமாக NGT வந்து வெளியிடுறதுக்கு அனுமதி வேணும்னு கேட்டாலும் சரி, மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் இந்த வரைபடம் இல்லைன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 14 கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவர்களும் மிக கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்கணுன்றதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். வர 26ஆம் தேதி ஜூலை மாதம் மிகப்பெரிய போராட்டத்தை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நம்ம நடத்தணும்னு இருக்கோம். இதுக்காக ஒவ்வொரு மீனவர் கிராமங்களுக்குள்ளேயும் பிரச்சார பயணம் போயிட்டு அவங்களுக்கு இந்த கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணை சம்பந்தமாகவும் கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டத்தில் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய சாதகமான அம்சங்களை சொல்லி இந்த CRZ 2019 வந்து முழுமையாக வெளியிடப்பட்டால் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்துகள் நம்மளை சுற்றி இருக்குன்ற விஷயங்களை நம்ம வந்து எடுத்து வைக்க போகிறோம். அந்த வகையில் அரசும் சரி, தேசிய பசுமை தீர்ப்பாயமும் சரி, கரெக்டாக முறையாக மீனவர்களோட வாழ்வுரிமை பாதுகாக்கக்கூடிய அம்சங்களை அந்த வரைபடத்தில் கொண்டு வந்துட்டு அதை வெளியிடணுன்றதை கோரிக்கையை நம்ம இந்த நேரத்தில் வைக்கிறோம். அதை மீறி மீனவரோட வாழ்வாதாரத்தை பற்றி கவலைப்படாமல் முதலாளிகளுக்காக இது வெளியிடப்படுமானால் மிகப்பெரிய போராட்டத்துக்கு இறங்க நாங்கள் தயாராக இருக்குன்றதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
இல்லை, இப்போ எனக்கு இதில் ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்க தனிப்பட்ட முறையில் இப்போ நீங்க ஒரு நெய்தல் மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லாம, இப்போ இந்த சென்னை மாவட்டத்தினுடைய இந்த CZMP மேப்பிங்கான அந்த குழுவில் நீங்க இருக்கீங்க. அதாவது மக்கள் பங்களிப்போட தான் இதை நடத்தணும்னு சொல்லி நம்முடைய கோரிக்கையை ஏற்று மாவட்டம் தோறும் இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்கக்கூடிய அந்த CZMP அந்த விஷயத்தை மீனவர்களுடைய பங்களிப்பையும் எடுத்திருக்காங்க. அந்த வகையில் இந்த சென்னை மாவட்டத்தினுடைய மீனவ பிரதிநிதியா நீங்க இருக்கீங்க. அப்போ உள்ள என்ன வேலைகள் நடந்திருக்குது, அது முறையாக நடக்குதா? நான் சென்னை மாவட்டம் மட்டுமே கேட்கிறேன், ஒட்டுமொத்தமாக கேட்கல. ஏன்னா உங்களை வந்து ஒரு சோற்று பதமா பார்க்குறேன். உங்களுக்கு எப்படி நடந்திருக்கு, உங்களுடைய பங்களிப்பு எப்படி அங்கே இருந்துச்சு, உங்களோட குரல்களுக்கு அங்கே மதிப்பு இருக்குதா, இருந்துச்சா, அவங்களுடைய வேலைகள் முழுமையாக நடக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுதான்றதுதான் என்னுடைய கேள்வி.
இல்லை, எந்த பிரதி இப்போ தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் முதல் முதல் இந்த வரைபடத்தை உருவாக்கும் போது அந்தந்த மாவட்டங்களில் கூப்பிட்டு எல்லாரையும் கருத்து கேட்கும் போது அந்த மாதிரி தான் கூப்பிட்டு கேட்டாங்களே தவிர இதுக்கப்புறம் எந்த இடங்கள்லையும் யாரையும் தனிப்பட்ட முறையிலலாம் கூப்பிட்டு கேட்கவே இல்லை. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் கடற்கரை மண்டல ஆணையத்தோட ஒரு மாவட்ட அளவில் உறுப்பினராக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருக்காங்க. இவங்க யாருக்குமே இதில் வந்து பங்களிப்பு இல்லை. இந்த வரைபடத்தை தயாரிக்கக்கூடிய பணின்றது NCSCMனு சொல்லக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த வேலை. இவங்களோட இதுன்றது இந்த CRZ 2019 என்ன சொல்லுது, அந்த விதிகளுக்கு உட்பட்டு இந்த வரைபடத்தை தயாரிக்க வேண்டியது மட்டும்தான் அவங்க வேலை. ஆனால் அதை விட்டுட்டு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி அவங்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துட்டு விதிகளெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு போட்டு எங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி ஒரு வரைபடத்தை தயாரித்து கொடுங்கன்னா நாம் சட்டத்தைப்படி சட்டத்துக்குள்ளே நம்ம போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏற்கனவே இது முறையாக வரைபடம் வெளியிடலைன்றதுக்காக சட்டப்படி தான் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை கடந்த ஆண்டு 2023 ஆகஸ்டில் நம்ம நிறுத்தி வச்சுருக்கோம். இப்போவும் நீண்டகால குடியிருப்பு திட்டம் அதில் கொண்டு வரலன்றது தான் அதுக்கு ஒரு வழக்கை போட்டுட்டு அதையும் அதில் உள்ள கொண்டு வாங்கன்ட்டு அதே தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஒரு அறிவுறுத்தலை கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போவும் அதை செய்யாமல் மறுபடியும் எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு போச்சுன்னா நிச்சயமாக தேசிய பசுமை தீர்ப்பாயமும் இதை ஏற்றுக்காதுன்னு நம்ம வந்து உறுதியாக நம்ம நம்புகிறோம். அதை மீறி இது வந்ததுன்னா வேறு வழியே இல்லை. ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலையும் மீனவர்கள் தங்களோட வாழ்வாதாரத்தையும் தங்களோட உரிமையை பாதுகாக்க எந்தவித போராட்டத்துக்கும் தயாராக இருக்கணும் என்ற ஒரு வேண்டுகோளை முன்னெச்சரிக்கையாக அவங்களுக்கு சொல்கிறது தான் நம்மளோட கடமை. அதுக்கு தான் இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம்.
இப்போ நீங்க சொன்ன முறையில் பார்க்கும்போது உண்மையிலேயே உங்களுடைய பங்களிப்பு அங்க முழுமையாக அவங்களால எடுத்துக்கொள்ளப்படலை, உங்களுடைய கருத்துக்களை அவங்க வந்து ஏத்துக்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா நம்ம?
கண்டிப்பாக தாராளமாக இருக்கு. நம்மன்னு இல்லை, தமிழகத்தில்
இல்லை, நான் தான் ஒரு உதாரணமாக தான் உங்களை கேட்கிறேன். நான்
எந்த மீனவர் பிரதிநிதியோட கருத்துக்களையும் அங்கே இப்போ வந்து ஏற்றுக்கலைன்றது.
எடுத்துக்கல. அவங்க ரெடிமேடா ஒன்று அவங்களுக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க, அரசாங்கம் ஒரு திட்டம் வச்சிருக்குது. அதை அந்த கமிட்டி வந்து அல்லது அந்த குழு சம்பந்தப்பட்ட அரசு குழுக்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக 13 ஆண்டுகளாக இந்த சரத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை வந்து அமுல்படுத்துறதுக்கு அதிகாரிகளுக்கும் தயார் இல்லை, இல்லை அரசுக்கும் காலங்காலமாக இவங்க கடற்கரையை பாதுகாக்கிறதுக்கு சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஷரத்துகள் எல்லாம் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க தயார் இல்லை. ஆனால் கடல்லையும் கடற்கரையிலும் பல்வேறு திட்டங்கள் இருக்குது. அதனால் அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு திட்டங்கள் தான் முக்கியம். அதனால் இன்னைக்கு எப்படியாவது அதை வெளியிட்டு நாங்கள் திட்டங்களை அமுல்படுத்துறதுல தயாராக இருப்போன்ட்டு அவங்க கவனத்தை செலுத்துகிறாங்க. அதுக்காக மட்டுமே அவசர அவசரமாக இந்த வரைபடத்தை வெளியிடணுன்ட்டு ஒரு நிர்பந்தத்தையும் பண்ணுறாங்கன்றது தான் வெளிப்படையாக நம்மளுக்கு தெரியுது.
இப்போ வனங்களை பாதுகாப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மிருகங்கள் அவற்றையும் சேர்த்தே பாதுகாக்கக்கூடியவர்களாக வனத்தில் வாழக்கூடிய ஆதிவாசி மக்கள் அல்லது மலைவாழ் மக்கள் தான் இருக்கிறாங்க. அந்த பழங்குடி மக்கள் தான் காடுகளை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பாகாசுர முதலாளிகள் அந்த மக்களை பல்வேறு காரணங்களை சொல்லி காட்டை விட்டு வெளியேற்றிவிட்டு அந்த காடுகளை கொள்ளையடித்து அந்த மரங்களை விற்பதும் அந்த மலைகளை விற்பதும் வன விலங்குகளை அழிப்பதுமாக நடந்த பல்வேறு துயர சம்பவங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு இணையாக இன்று வெளிச்சத்துக்கு வராமல் மீனவ மக்கள் கடற்கரை விட்டு துரத்தப்படுவதும் கடலை விட்டு துரத்தப்படுவதும் நடந்து கொண்டே இருக்கிறது. வெகுஜன மக்களுடைய பார்வைக்கு படாமல் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அநியாயத்துக்கு எதிராக மீனவ மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அரசாங்கத்திலே மீனவர்களுக்கு பாதுகாப்பாக ஒரு சிறு சட்டம் வந்தால் கூட அவற்றையும் அதிகாரிகள் துணை கொண்டு கார்ப்பரேட் முதலாளிகளுடைய கைப்பாவையாக அரசாங்கம் செயல்படுவது மிகவும் கண்டனத்துக்குரியதாக நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே மக்கள் விழிப்படைந்தால் என்ன நடக்கும் என்பதை அரசாங்கங்கள் உணர வேண்டும். அதிகாரிகள் உங்களுக்கு தங்கள் திட்டங்கள் மூலமாக கமிஷனாக தரக்கூடிய அந்த சிறு தொகைக்காக உங்களுக்கு வாக்களித்து உங்களை வெற்றி பெற செய்து உங்களை சுகபோகமாக வாழச் செய்கின்ற இந்த மக்கள் இல்லை என்றால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த பதவியும் சரி எதுவும் சரி இல்லாமல் போய்விட வாய்ப்பு இருக்கிறது. வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்ற பட்டம் நூல் அறுந்து விட்டால் கீழே விழும் என்பதை உணர வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த கருத்துக்களை தெரிவித்த நெய்தல் மக்கள் கட்சியினுடைய தலைவர் பாரதி அவர்களுக்கு நன்றிகள்.
வணக்கம்.